சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கு அதிகமான குழுக்கள் இருந்தன. சிந்துவெளியில் விவசாயிகள், கால்நடைகள் வளர்ப்போர், வேட்டையாடுவோர், உணவு சேகரிப்போர் உள்ளிட்ட பல குழுக்கள் வாழ்ந்திருந்தனர். இதோட காலம் வந்து பின்வருமாறு பிரிக்கப்பட்டுள்ளது. 3300லிருந்து 2600 வரையிலான காலகட்டம் தொடக்க ஹரப்பா என்று அழைக்கப்படுகிறது. அதே போல் கிமு 2600 முதல் 1900 வரையிலான காலகட்டம் முதிர்ந்த ஹரப்பா எனவும் அழைக்கப்படுகிறது. அடுத்த பிந்தைய ஹரப்பாங்கிறது வந்து 1700 வரை நீடிச்சிருந்ததுன்னு சொல்கிறாங்க. 1700 வரை நீடிச்சிருந்தது வந்து பிந்தைய ஹரப்பா. இந்த கொஸ்டின் கேட்கலாம், ஏற்கனவே இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்த கீழே பாருங்கள், சிந்துவெளி நாகரிகத்தின் வீழ்ச்சி. சிந்துவெளி நாகரிகத்தின் வீழ்ச்சி எப்போது ஸ்டார்ட் பண்ணுன்னு கேட்பாங்க. 1900, கிமு 1900லிருந்து சிந்துவெளி நாகரிகம் வீழ்ச்சி அடைய தொடங்கியது. இதோட காரணங்கள் அப்படி கேட்குறாங்க. காரணங்கள் வந்து பருவநிலை மாற்றம், மெசொப்பொட்டேமியாவுடனான வாணிகத்தின் வீழ்ச்சி, நதியின் வறட்சி அல்லது வெள்ளப்பெருக்கு, அந்நியர் படையெடுப்பு ஆகிய காரணங்களால் நாகரிகம் வீழ்ச்சி அடைந்தது. அடுத்த மக்கள் தெற்கு மற்றும் கிழக்கு நோக்கி இடம்பெயரவும் சில முக்கியமான காரணங்களாக அமைந்தன. சிந்துவெளி நாகரிகம் முற்றிலுமாக அழிந்துவிடவில்லை. அது கிராம பண்பாடாக இந்தியாவில் தொடர்ந்து இருந்து வருகிறது.